வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டியை சந்திருக்கணும். அந்த மூன்று பேரில் முதலாவது யார் கதைக்க போறா அப்படி என்று சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
யஸ்வின்.
யஸ்வினி. யஸ்வினியின் அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பேர்?
அப்பாக்கு நிகேஷ், அம்மாக்கு நிருபா.
சரி, ஓகே. தம்பிக்கு என்ன பேர்?
தீசிதன்.
ஒரே ஒரு தம்பி தானோ? ஓ, அப்போ குலப்படியோ தம்பி? என்ன குலப்படி செய்வான்?
வீட்டில் அடிப்பார்.
அச்சோ, அப்போ உங்களோட தம்பி வந்து சண்டியன் அப்படியோ? சண்டித்தனமெல்லாம் செய்து ஆக்களுக்கு அடிச்சு, ஆ சரி, வேறு என்ன செய்கிறவர்? அவர் செல்லத்துக்கு அடிச்சிருப்பார் உங்களுக்கு. ஆ தம்பி. சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா டீச்சர்,
அம்மா?
அம்மா டியோஸ்.
ஓகே. அப்பா என்ன பாடம் படிப்பிக்கிறார்?
அப்பா எல்லா பாடம்,
எல்லா பாடமும். எத்தனை ஆண்டு படிப்பிப்பார்?
எல்லா மாட்டுக்கும் படிப்பிப்பார்.
ஓகே. உங்களுக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறார் அப்பா?
அப்பா கதை கூறுறார், அதை சொல்லி தருவார்.
வேறு என்ன சொல்லி தந்திருக்கிறார்?
பாட்டு பாட்டு.
ஓகே. தம்பிக்கு அடி போட்டு தான் அப்பா படிப்பிக்கிறவரோ? அஸ்வினி, அப்பா என்ன கதை சொல்லி தந்திருக்கிறார்?
பாட்டு சுட்ட கதை நரியும் கொக்கும்.
ம், ஓகே. வேற? சரி, இப்போ எங்க நிறைய கொக்கும் சொல்கிறீங்களே, ஆ சொல்லுங்க பாப்பா.
ஒரு நாள் நரியும் கொக்கும் நண்பராக இருந்தவதாம். அப்போது நரி கொக்குடன் இருக்க விருப்பமில்லையாம். அப்போது நரி சொல்லுதான் கொக்குடன், நீ எனக்கு விருந்துக்கு வாரியான்னு சொல்லுதாம். அப்போது நரி சொல்லுதாம், சரி. கொக்கு சொல்லுதாம், சரி நான் வாரேன்டு. அப்ப நரி தட்டையான கோப்பத்தில் பால் ஊற்றி வச்சிருந்ததாம். அப்பேக்க நரி குடிச்ச உடனே கொக்குட்ட கேட்கதான், நல்லா இருக்கோ பாலுண்டு. அப்ப சொல்லுதாம், நரி நினைக்கிறான், நீ என்னை ஏமாத்திரிதான் என்று நினைச்சாதாம். அப்ப கொக்கு நரிகிட்ட சொன்னதாம், நீ எனக்கு விருந்து வைக்க மாதிரி நான் உனக்கு விருந்து வைப்பேன்னு சொன்னதாம். அப்போது நரி நாளைக்கு கொக்குண்ட வீட்டை வந்ததாம். கொக்கு அவ பூச்சாடியில பால் ஊற்றி வச்சிருந்ததாம். கொக்குக்கு நரிக்கு தட்டையான கோப்பத்துல பால் ஊற்றி வச்சிருந்ததாம். அப்போது நரி கொக்குடன் சொன்னதாம், நீ எனக்கு நன்மை செஞ்சுக்கிற, நான் உனக்கு தூண்மை செஞ்சுக்கிறேன். ஒருத்தருக்கும் தூண்மை செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம்.
ஓகே. நாங்கள் ஒருத்தருக்கும் துன்பம் துன்பம் சொல்லுங்க.
செய்யக்கூடாது. துன்பம்
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
சரி, அப்பா எந்த ஸ்கூல் படிப்பிக்கிறார்?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சித்தங்கண்ணி சிறியணேச வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
கிரிசி டீச்சர், பரிமளா டீச்சர்.
ஓகே, அது என்ன ரெண்டு டீச்சர்? யார் யார் என்ன பாடம் படிப்பிக்கிறவா உங்களுக்கு?
பரிமளா டீச்சர் தான் வகுப்பு, கிரிசி டீச்சர் உதவிக்கு இருக்கிறார்.
உதவிக்கு இருக்கிறாவோ? என்னென்ன படிப்பிப்பா கிரிசி டீச்சர் பிள்ளைக்கு?
கிரிசி டீச்சர் சொல்வதல் தமிழ், சுற்றாடல், சமயம்.
ம், எல்லாம் படிப்பிப்பா. சரி, யார் படிப்பிக்கிறது நிறைய பிடிக்கும்?
ரெண்டு டீச்சர்.
ரெண்டு பேரும். ஏன் சோழி எங்களுக்கு ரெண்டு பேரும் பிடிக்கும், அப்படித்தானே? சரி, நீங்களும் தம்பியும் எங்கே எல்லாம் போயிருக்கிறீங்க?
டூருக்கு.
டூருக்கு தான். எங்கே போயிருக்கிறீங்க?
பார்க்கு, சிம்பிள்.
ம், அவளாம் தான். யார் யார் போயிருக்கிறீங்க?
அப்பா, அம்மா, நான், தம்பி, பெரியம்மா, அக்கா, நான் பெரியம்மா.
ம், இவ்வளோ பேர் இருந்தா சில வேளை தான் தாத்தா வருவேன்.
சில வேளை தாத்தா வருவார்.
சரி, வேறு என்ன செய்து காட்ட போறீங்க எனக்கு நீங்கள்?
கதை,
கதை கூறியாச்சுது, கொக்கும் நிறைய பாட்டு பாடுவோமே, இந்த பாடுங்க.
பாட்டு. நிலா நிலா ஓடி வா, நீயும் நானும் ஆடலாம், பந்து போல் இருக்கிறாய் பந்தடிக்க வா வா, கிண்ணம் போல் இருக்கிறாய் சோறுண்ண வா வா, வட்டமாக இருக்கிறாய் பந்தடிக்க எண்ணாதே, கிட்ட கிட்ட வா வா, எட்டி முத்தம் தாத்தா.
சரி, உங்களுக்கு யார் முத்தம் தாரது வீட்டை?
அம்மா அப்பா
அம்மா அப்பாவும் என்னென்னத்துக்கெல்லாம் தெரிவின முத்தம்?
தந்தமாரன் எல்லாத்துலையும் வின் பண்ணி நான் தருவேன்.
ம், ஓகே, எல்லாத்துலையும் வின் பண்ணினா தெரிவிங்களா? என்னென்னத்தில் நீங்கள் வின் பண்ணியிருக்கிறீங்க?
விளையாட்டு போட்டியில், பேச்சில், பாட்டில், எல்லாத்துலையும்.
ம், சரி, என்ன பேசினீங்க?
மரத்தை பற்றி.
ம், அப்போ எனக்கு ஒருக்க பேசி காட்டுறீங்களா மரத்தை பற்றி?
மரத்தை பற்றி.
பேசுங்க பாப்பா.
மரம் நிழல் தரும், மரம் காட்டை சுத்தப்படுத்தும், மரம் மண்ணரிப்பை தடுக்கும், மரம் குளிர்ச்சியை தரும்.
அவளாந்தான் நல்லா மறந்தாச்சு, அப்படித்தானே? கொஞ்சம் மறந்துட்டீங்க தானே? என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூடிஸ்,
என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
சோஸ்.
சோஸோட சாப்பிடுவீங்க. வேற ஒன்றும் போட்டு சாப்பிட மாட்டீங்க நூடுல்ஸுக்கு. சரி, உங்களுடைய அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்யும்? உங்களோட யார் சமைக்கிறதா? அம்மா சமைக்கிறதா அப்பா சமைக்கிறதா?
அம்மா சமைப்பார்.
அப்பா சமைக்க மாட்டாரோ? என்ன சமைப்பார் அப்பா?
அப்பா சோறுகள் சமைப்பார், நூடுல்ஸ் செய்து தருவார்.
ஓகே, அப்பா சமைச்சு தரது பிடிக்குமா அம்மா சமைச்சு தரது பிடிக்குமா?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும். அப்புறம் அப்பா சமைக்கிற நேரத்தில் சொன்னால் அப்பா கோவிப்பார், அப்படி தானே?
ஆ சரி, இப்போ நான் இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களே.
Bits of paper, bits of paper, lying on the round, lying on the round, make a bit tidy, make a bit tidy, bits and up, bits and up.
Okay, யார் சொல்லி தந்தது?
அப்பா.
அம்மா என்ன சொல்லி தரவா?
அம்மா கதை சொல்லி தருவேன். அன்றைக்கு அம்மா தான் கதை சொல்லி தருவா.
அப்போ அப்பா என்ன கதை சொல்லி தந்த வேறு? அம்மா இன்றைக்கு இந்த கதை சொல்லி தந்துருக்கா. அப்பா என்ன சொல்லி தரவ?
பாட்டு.
ம், என்ன பாட்டு? நிலா நிலா. வேறு என்ன பாட்டு சொல்லி தர்றாரு அப்பா?
வேற சின்ன சின்ன பூக்கள்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கஷ்வினி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிற. கஷ்வினி, எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போறீங்க அடுத்ததா?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், ஈயவது கரவை, ஈவது விளக்கே, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடே, எண் எழுத்துகதே ஏற்பது இயற்சி, ஐயம் விட்டு ஒப்புரவுழுகு, ஓதுவது ஒளி, அவ்வியம் பேசே, அக்கம் சுருக்கே.
ஓகே, அதன் இடையில மறக்கிறது பேச்சு கொஞ்சம் பறந்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறீங்க. ஏன் என்னவா வர விருப்பம் பிள்ளைக்கு படிச்சு?
டாக்டர்.
டாக்டராக வரணும். என் அம்மாண்டையும் அப்பாண்டையும் வேலை பிடிக்காதோ? பிடிக்குமோ பிடிக்காதோ?
பிடிக்குமா? எனக்கு டீச்சராக விருப்பம். அம்மா தான் சொன்னா டாக்டர்.
ஆட்டாட்டா, எனக்கு டீச்சர் தான் விருப்பம். என்ன பாடம் படிப்பிக்க ஆசை உங்களுக்கு? எல்லா பாடமும் அப்பா மாதிரி எல்லா பாடமும் படிப்பிக்கிறதுக்கு ஆசை. நான் அம்மா தான் டாக்டர் ஆவான்னு சொல்லிட்டேன். என்ன படித்து கொண்டு போய் பார்ப்போம், எனக்கு கொஞ்சம் வளர்ந்து வர இதை படிப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு பிள்ளைங்க விருப்பத்துக்கு செய்யலாம். சரிங்க, ஓகே. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
பந்தடிக்கிறேன்.
ஆ, தம்பியோட தான் அடிப்பீங்களோ?
நான் தண்ணியும் அடிப்பேன், தம்பியோட அவர் பேட்டிங் அடிப்பேன், நானும் படிப்பேன்.
ஓகே, தம்பிக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க நீங்கள்? நீங்கள் சொல்லி கொடுத்தா கேட்பியாரோ இல்லை அப்பா படிப்பிக்கிறோமா இருக்கும்?
ஆனால் அவனை நான் இரவு சொல்லி கொடுப்பேன், அம்மா படிப்பேன், அப்பா விடிய மத்தியானம் சொல்லி கொடுப்பார் இருந்தா.
ஆ, அப்பா நின்றா உங்களை விடியலை மத்தியானம் தம்பிக்கு மூலம் பாடம் சொல்லி தருவேன். என்ன உதவி செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு சட்டி பானைகளை கொண்டு போய் போடுறது, உடுப்புகளை கொண்டு போய் போடுறது, கிச்சனை கூட்டுறது, வெளியே கூட்டுறது.
ம், ஓகே, சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கஷ்வினி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தம்பி வந்திருக்கிறார். என்ன பேர்?
தீசிதன்.
ஆ, தீசிதன்.
தீசிதன்.
தீசிதன் வீட்டை குளப்படி இல்லையோ?
கபடி.
குளப்படியோ? என்னத்துக்கு அடி வாங்குற நீங்கள் அப்பாட்டு? ஆ, ஏன் அடி வாங்குற நீங்க அப்பாட்ட?
கபடி செஞ்சா.
என்ன குளப்படி செய்து அடி வாங்கினீங்க? என்ன குளப்படி செய்து அடி வாங்கினீங்க அப்பாட்ட? யார் கூட அடிக்கிறது, அப்பாவா அம்மாவா?
செல்லி ஒன்று எடுத்து பார்க்கணும்னா
ஐயோ ஐயோ. ஆ.
புறா வீட்டு வேலை செய்ய வர மாட்டா.
ம்
அடுத்த தேத்தண்ணி ஊத்துறது,
ம்
பிஸ்கெட் ஃபுல்லுக்கா கொட்டி நான் இருக்கிறது, அது ஒரு அடி வாங்குவேன்.
ம்.
இப்போ பிஸ்கெட் உடஞ்சி அதை கறி வாங்குறது.
ஓ, அடி விழுந்தானே. எனக்கு ஒரு பிஸ்கெட் தேவைன்னா நாம் என்ன செய்யணும்? ஒரு பிஸ்கெட் எடுத்து கொண்டு வந்து சாப்பிடணும்.
மூணு சண்டை எடுத்து சாப்பிட்றோம் நாங்கள்.
ஓ, ரெண்டு எடுத்து போட்டு மிச்சத்தை கொட்டிட்டு வந்துடுறது.
மூணு சண்டை மட்டும் தான், சில வர சண்டை, சில வர மூணு.
ஓகே. ஸ்கூலில் வீட்டு பாடம் தந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வீட்டு பாடம் செய்யணும். அப்பா என்ன செய்வார்? பாசமாக சொல்லி பாப்பா, நீங்கள் சொல்வதை கேட்கலேன்னு அடிப்பேன். அடுத்தது என்ன குள்ள பிடிச்சிரு நீங்கள்? ஃபோன் பார்க்கறது. ஃபோன் பார்க்கலாமோ? ஓமோ. அப்போ ஃபோன் பார்த்தா உங்களுக்கு கண் வேண்டாமோ?
வேணாம்.
கண் என்னத்துக்கு இருக்கு உங்களுக்கு?
பார்க்குறதுக்கு
அப்போ கண் இல்லாமல் இப்படி பார்ப்பீங்க நீங்கள்?
கண்ணை எடுத்துட்டு கண் அந்த துணியை ஊடிட்டு ஓ எனக்கு ரோட்டில் நடந்து போனால் கண்ணே தெரியும்.
ஓ, அப்போ என்ன, அப்போ ஃபோன் பார்த்தா உங்களுக்கு அப்படித்தான் நடக்கும். அதுதான் அப்பா வந்து ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். பாப்பாவில் பிள்ளை இல்லை தானே?
இல்லை.
இல்லை. அப்போ அம்மா அடிக்க மாட்டாவோ?
இல்லை.
அப்பா மட்டும்தான் அடிக்கிறவரோ?
அப்பா அடிக்கிற சிலர், அம்மா சிலர்.
அவ்வளவு குழப்படி பல்லுங்க குழப்படியில் விழுந்துட்டுதோ இல்லை தானாக விழுந்துட்டுதோ?
உங்கள் அம்மா அங்கே எங்களை விட்டு இருக்க கலர முதல் மப்பனி விட்டவா அப்படியே சறுக்கு பல் உடஞ்சி விழுந்து சத்தம் வந்து அப்புறம் புத்துக்கா போட்டாப்பா அம்மா புத்துக்கா.
பாம்பு புத்துக்கு போட்டுட்டீங்களோ? என்னென்னு சொல்லி போட்டு நீங்கள்?
தெரியா.
யார் போட்டது கொண்டு பாம்பு புத்துக்க?
அப்பா.
அப்பா தான் பாம்பு. அப்பா சும்மா சொல்லியிருப்பார் பாம்பு புத்துக்க போட்டுட்டேன். அப்படியோ?
ஓ.
ஓ சரி, இதை இப்போ கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
ஆ,
கொக்கு பறக்கரையில,
கொக்கு பார்க்கரையில் பாடி காட்டுங்க.
கொக்கு பறக்கரையில ஆத்திருக்கு கரையில, எதுக்கு இருக்க கரையில, மீனுக்கு அது புரியல, மீனை விட்டு வடியில, மீனும் துள்ளி வரையில, கொத்திக்குச்சு இல்லாப்ப மீனு கொக்கு வாயில, மக்கி மீனு கொக்குடன் மல்லு கட்ட முடியல, ஏமாந்த மீனா நீ வந்து காற்றிருந்த கடமையை கச்சிதமா முடிக்கணும், ஏமாந்த நீ அந்த பொண்ணுதான்.
ம், மீனு தான் இரையாகி போனதாம். ஏமாந்த மீன் தான் இரையாகி போனதாம். இரையண்டா என்ன? சாப்பாடு. என்னத்துக்கு சாப்பாடா போச்சுது மீன்? கொக்குக்கு. சரி, அது காத்திருந்து என்ன செய்திருக்கு? அழகா தன் சாப்பாட்டை வந்து எடுத்துக்கொண்டு போயிருக்கு. நீங்க காத்திருந்து என்ன செய்றீங்க? அப்பா எங்க போவார், அப்பாடா போன பாப்போம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறீங்க தானே? அது என்ன மாதிரி தப்பு தானே? தப்பு தப்பு இல்லையோ?
தப்பு.
அது இப்ப என்ன காகம் தண்ணி குடிச்ச கதை சொல்றீங்களோ? ம், சொல்லுங்க.
ஒரு நாள் காகம் பறந்து வந்ததாம். அதுக்கு தண்ணி தாகமா இருந்ததாம். அந்த பக்கத்துல இருந்த கிணத்து சாடிக்க போய் பார்த்து அதுக்கு கொஞ்சம் தண்ணி தான் இருந்ததா. அப்புறம் என்ன பண்ணலாம், அது கெட்டுது இல்லையா தண்ணி. அப்புறம் பக்கத்துல இருந்த கல்லுகளை எல்லாத்தையும் போட்டு நிரம்ப தண்ணி மேலே வந்து காகம் குடிச்சிட்டு ஓடி பறந்து சென்றுட்டான்.
பிறந்து சொல்லிட்டாமோ? சரி, ஓகே. யார் சொல்லி தந்த பிள்ளை கதை? ம்,
வேற
நான் தான் சொன்னதோ? கதை யார் சொன்னது?
என்ன
மழலைக்கண்ணு நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கோம். தீசிதன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு. தீசிதன், பிள்ளைக்கு படிச்சு என்ன வர விருப்பம்?
லோயரா?
லூயராக வரணுமெண்டு ஆசை. அப்போ அக்காவுக்கு என்ன ஆசை? அக்காவுக்கு என்ன விருப்பமாம்? அக்காவுக்கு என்ன வர விருப்பமாம்? அக்காவுக்கு டாக்டராக வரணுமெண்டு ஆசை.
டாக்டரா?
சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சித்தகுடி சூரியன்.
டீச்சருக்கு என்ன பேர்?
நிஷா டீச்சர், சொன்னி டீச்சர் இருக்கிறான்.
உங்களுக்கும் ரெண்டு டீச்சரோ? அக்காவுக்கும் ரெண்டு?
மூன்று.
அச்சோ, மூணு டீச்சர் இருக்கிறாவோ?
ஒன்று கௌசலா டீச்சர், அங்கே பெரிய பள்ளிக்கூடம் கண்ண நாள் படிச்சு போட்டா. நிஷா டீச்சர் உண்டு, அப்புறம் புது டீச்சர் உண்டு.
சரி, ஓகே. எல்லா டீச்சரில் எந்த டீச்சர் பிள்ளை பிடிச்சிருக்கு நிறைய?
எனக்கு நிஷா டீச்சர்.
ஆ, ஏன் அவ மட்டும் பிடிக்கும்? நீங்கள் என்ன குழப்படி செய்தாலும் சிரிச்சு கொண்டு இருந்துடுவா போலடா, அப்படியோ? சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்கள்? அக்கா, அப்பா, அம்மா
டூருக்கு.
டூருக்கு போனீங்கன்னு எனக்கு தெரியும், அக்கா சொன்னவா. எங்கே போன நீங்கள்?
பாக்கு.
ம்
ஸ்வீம்போல்.
ம்
கதிராமம்.
ம் கதிர்காமம் நடந்து போன நீங்களோ மலையில், அல்லது
மேலே மேலே ஊற நாங்க.
வேனில் போன நீங்களோ? இறங்கி நடந்தெல்லாம் போயில்லை மலையில. ஏன்
நடந்து போனது.
எப்போ போனீங்க?
அப்புறம் கோயிலுக்கு
ஆ,
போய் வீட்டு வந்து.
மொட்டை அடிச்சிட்டு வந்து நீங்களோ? மொட்டை அடிச்சு நீங்களோ கதிர்காமம் போயிட்டு?
ஓ, மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் தலை ஃபுல்லாக வளர்ந்துட்டு அப்புறம் அங்கே பாவர் மாமாட்ட என்ன ஒரு சும்மா மொட்டை அடிச்சு.
அடிச்சதோ?
ஓ, இப்படி அடிச்சு தலை வந்துட்டு.
சரி, என்னென்ன வைக்கிற நீங்கள்? நாங்களும் உங்களோட எண்ணெயை வைப்போம். அப்போ டக் டக்குன்னு மொட்டை அடிக்க வளருது தானே உங்களுக்கு. என்னென்ன வைக்கிற நீங்கள் தலைக்கு?
நெய் என்ன?
நெய் எண்ணெயும் நல்லெண்ணெயும்?
நல்லெண்ணெய்.
நெய் என்னத்தில் செய்கிறேன்னு சொல்லுங்க பாப்பா. நெய் வந்து என்னத்தில் செய்கிறது?
நெய்யை வச்சு.
பசுப்பாலை காய்ச்சிட்டு வரதா நெய். நல்லெண்ணெய் எள்ளில் செய்கிறது என்ன? சரி, ஓகே. இப்போ நான் இங்கிலீஷ் பாட்டு பாடி கேட்டுங்க.
With a paper, with a paper, line and the arrow, line and the arrow, and the best style, and the best style, with them up, with them up.
அக்கா என்னென்ன சொல்லித்தரவா பிள்ளைக்கு?
ஆனா அவனை சொல்லித்தரவா?
ம் சரி, ஏன் அக்கா கடிக்கிற நீங்கள்? ம்
அவ என்ன கடிக்கிறவா, நான் கடிக்கிறேன்.
என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கிறதோ? சரி, நீங்களே என்ன அக்கா கடிக்கிறனே?
அடி வாடாவா ஒரு மோட்டத்துக்கு எனக்கு ஒரு மோட்டத்துக்குள்ள அடிக்க வேண்டாம் தான் அடியே விட மாட்டோம்.
ஓ, உங்கள்கிட்ட ஒரு மோட்டர் பைக் தான் நிற்கிதோ?
ஒரு மோட்டர் பைக் என்ன எனக்கு அது பழுதா போயிட்டு ஒரு சைக்கிளும் இருக்கு.
டிசிங்க யார் உங்களுக்கு? அவா அவா அக்கா தானே? அக்காவுக்கு நீங்கள் கொடுக்க தானே வேணும். என்னவோ ரெண்டு மோட்டர் பைக்கில் கேட்டு நீங்கள்? ஓ, அப்போ அக்கா கொடுத்து விளையாடத்தானே வேணும். அதுக்கே சண்டை பிடிக்கிற நீங்கள்?
ஐயா, புது மோட்டர் கூட பண்ணோம். ஒரு மோட்டர் எல்லாம் வேற கிடக்கும்.
ஓ, அந்த ஒரு மோட்டர் சைக்கிளை நீங்களும் அக்கா விளையாடுங்க.
அது பழுதா போச்சுடுவோம்.
அச்சோ, அதான்.
புது வயர் வேணும் அதுக்கு.
ஆ, அதுக்கு நீங்கள் நல்லா வடிவாக படிச்சு
அப்புறம் திருத்தி கொண்டு வீட்டை வந்து தான் சார்ஜ் போட்டு விடுறேன்.
ஓகே, நீங்கள் லோயர் ஆன அப்புறம் உங்களுக்கு புது மோட்டர் பைக், அக்காவுக்கு ஒரு மோட்டர் பைக், உங்களுக்கு ஒரு மோட்டர் பைக் வாங்கி கொடுங்க, சரியே?
மோட்டர் பைக் எந்த பர்த்துக்கு மோட்டர் பைக்கெல்லாம் சைக்கிளாம் காரம் அவ்வளோன்னு.
ஆ, யார் வாங்கி தரேன்றது?
அப்பா.
சரி, இப்போ என்ன வண்ண வண்ண பந்து பாடி காட்டுங்க பாப்போம்.
வண்ண வண்ண பந்து வானிற் பாயம் பந்து, குட்டி கையால் தட்டினால் குதித்தோடும் பந்து, மாமி தந்த பந்து மஞ்சள் நிற பந்து, பூமி
ம்
பூமி
என்ன பூமி போல இருக்கும் அப்படியோ? என்ன அது பூமி போல? அக்கா பூமி போல.
வண்ண வண்ண பந்து வானிற் பாயம் பந்து, குட்டி கையால் தட்டினா குதித்தோடும் பந்து.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தீசிதன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய திருட வழியத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
இனுக்ஷிகா.
இனுக்சிக்காக யார் பேர் வச்சது? இனுக்சிகாண்டு தெரியாதோ?
தெரியா? அம்மாவுக்கு சொல்லல.
என்ன ஏன் சொல்லலம்மா? இந்த இப்போ கேளுங்க. சரி, யார் வச்சதம்மா எனக்கு பேர்? என்ன அம்மா மறந்துட்டா போல. அம்மாவுக்கு என்ன பேர்?
அம்மாக்கு செல்வரதி.
அப்பாவுக்கு
ராஜ்குமார்.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா டாக்டர், அம்மா கோர்ட்ஸில் வேலை.
ம் கோர்ட்ஸில் வேலை செய்கிற. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? இனுக்சிக்காவை தாத்தா.
தாத்தா. தாத்தா, அக்கா, தம்பி.
ஆ, அக்காவுக்கு தம்பிக்கும் என்ன பேர்?
அக்காவுக்கு சஜேக்கா, தம்பிக்கு பேரக்ஷன்.
ஓகே, பிள்ளைக்கு என்னம்மா வர விருப்பம்?
லோயர்.
லோயராக வரணும். அம்மா கோர்ட்ஸில் வேலை செய்கிறபடியா நீங்கள் லோயராக வரணுமெண்டு ஆசையோ? ஆ சரி, லோயருக்கு எங்கே வேலை?
வெள்ளா கோட்ஸில்.
மெல்ல கோர்ட்ஸும் தீர்மானிச்சாச்சு, நான் எங்கே லோயராக வரணும் அப்படின்னு சொல்லி. அப்படியோ? சரி, ஓகே. இப்போ லோயர் நீங்கள் எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போகிறீங்க லோயர்? ஆ, மியாவும் மியாவும் பூனை பாடுவோமே. ம் பாடுங்க.
மியா மியா பூனை, மீசக்கார பூனை, திருடி தின்ன பாக்குறியோ நானு வைப்பால. Meow meow meow.
இது என்ன மியாவும் மியாவும் பூனை? பாலை மட்டும்தான் பூனை திருடி சாப்பிடுமோ? ஆ, பூனை என்ன சாப்பிடும்?
பால் குடிக்கும், எலி பிடிக்கும்.
ம் ம் உங்களோட வீட்டு பூனை நிற்கிதோ?
இல்லை.
அப்போ என்ன நிற்கிது உங்களோட வீட்டை?
நாய்.
நாய் நிற்கிது. நாய் என்னென்ன சாப்பிடும் உங்களோட நாய்? அப்போ பூனை சாப்பிடாதோ இறைச்சி?
இறைச்சி. தெரியா.
பூனை சாப்பிடும் இறைச்சி, மீன் எல்லாம் சாப்பிடும் பூனை.
மீன் அன்றைக்கு இப்போ பக்கத்து இந்த பூனை வந்து பொறிஞ்சு கொண்டு இருக்க இது எடுத்துக்கொண்டு போட்டு
அச்சோ, அப்போ அதுக்கு சுடையிலையோ?
நான் கவிஞ்சு போட்டு.
உங்களுக்கு டாக்டரை வேற பிடிக்காதோ? எனக்கு சிக்கா.
பிடிக்கும்.
அதை விட எனக்கு லோயர் தான் பிடிக்கும். அப்படியோ? அல்லது அப்பாண்டி மம்மாண்டி மாசையோ லோயராக வரணுமெண்டு? ஆ, என்ன? சரியா?
தாத்தா தான் சொன்னவர் லோயரா வர சொல்லி.
அச்சோ, தாத்தாண்ட ஆசைக்கு இருக்கிற ஒரே ஒரு பேத்தி அப்படித்தானே? சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூடுல்ஸ், இட்லி, தோசை, ரொட்டி.
நோடு. ம், எல்லா சாப்பாடும் பிடிக்கும். சரி.
வடை புட்டு மட்டும் பிடிக்காது, தேத்தண்ணியோட தான் குடிச்சது.
ஐயோ, புட்டு மட்டும் எனக்கு பிடிக்காது, மற்ற எல்லாம் பிடிக்கும். சரி, என்ன கறி பிடிக்கும்?
கறி, சோயா மீட், உருளைக்கிழங்கு,
ம்
முருக்கங்க, கடலைக்கறி.
ம் ம் மரக்கறி கறி, மரக்கறி எல்லாமே பிடிக்குது பிள்ளைக்கு.
மச்சத்தில் கோழிறைச்சி, அட்டுறைச்சி, அட்டுண்ட குடல் பிடிக்காது.
ம் ம் ம்
புகழாந்தான்
ஓகே, இவ்வளோ தான் பிடிக்கும். மீன், இறால், நண்டு எல்லாம் பிடிக்காது இனுக்சிக்காக்கு.
பிடிக்கும். மீன் பிடிக்காது, நண்டு பிடிக்கும், இறால் பிடிக்கும், கனவா பிடிக்கும்.
ஓகே, எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும். எல்லா சாப்பாடும் பிடிச்சாதான் நாங்கள் என்ன எல்லாமே ஞாபகம் நிற்கும். இது ஒன்று தான் பிடிக்குமெண்டா கரைச்சல் தான் எங்களுக்கு இல்லையே?
ஓ.
சரி, அப்போ இப்போ கதை சொல்லுங்க. அப்போ என்ன கதை சொல்ல போகிறீங்க? தொப்பி வியாபாரி. ம், தொப்பி வியாபாரியை சொல்லுவோம்.
வடை சுட்ட வடை.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டு.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல்?
ஜாசி தங்கி ஸ்ரீ கணேஷ்.
ஓகே, நீங்களும் அவாவும் ஒரே கிளாஸ் அப்படியோ? ரெண்டு பேர்ல யார் கெட்டிக்காரர்?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே கெட்டிக்காரர்கள். ரெண்டு பேருமே டீச்சர் அடியும் வாங்குவீங்க அப்படியோ?
அடி வாங்கல.
ஓ, நாங்கள் எல்லாம் படித்தே என் டீச்சர் அடிக்க போகிறா?
ரெண்டு பேருக்கும் ஒரு டாக்டரை அடிக்கல.
சரி, அதான் நல்ல என்ன. சரி, அப்போ நீங்கள் இப்போ தொப்பி வியாபாரி கதை சொல்லுங்க பாப்பா.
தொப்பி வியாபாரி தொப்பி விற்றுக்கொண்டு இருந்தவராம். அப்போது போய்கொண்டு இருந்தவராம் தொப்பியை வச்சுக்கொண்டு. அப்போது அதிக வெயிலாக இருந்தது. அப்போ ஒரு மரக்கிளைக்குள்ளே இருந்தவரா இருக்க மேலே இந்த குரங்குகள் எல்லாம் தொப்பி எடுத்து போட்டுக்கொண்டு இருந்தார். அவர் நித்திரியால் ஒழும்பி பார்த்தாராம், தொப்பியை காணல. பேருந்து மேலே பார்த்தவராம். மேலே பார்த்து அவர் இப்படி இப்படி யோசிக்க அவர் அதுவும் செய்தார். அப்போ தொப்பி வாரி தண்டை தலையில இருந்த தொப்பியை கீழே ஓட அந்த குரங்களும் கீழே ஓட்டுச்சா எது தூக்கிக்கொண்டு போட்டாரா.
ஓகே, அப்போ அவர் வந்து என்ன தொப்பி வேணுமோ தொப்பின்னு சொல்லிட்டு திருப்பி விற்று கொண்டு போயிட்டாரா? ம், சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? இனுக்சிக்கா.
ஆ, கண்ணுக்கு எல்லாமே நடிச்சு விட்டது இனுக்சிக்காக்கு. ஆ ஆ, என்ன பேர்?
பெஞ்சஞ்சி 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 தான் கூப்பிடுவோம் பெரியம்மா.
ஓ சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஊஞ்சல் ஆடுற.
நீங்கள் மூணு பேரும் எங்கே போயிருக்கிறீங்க? நீங்கள் அக்கா எல்லாரும் எங்கே போயிருக்கிறீங்க?
ரீச்சாக்கு ஐஸ்கிரீம் குடிக்க சாப்பிட மற்ற விளையாடுறதுக்கு அம்மாவோட காரில் போனாங்க.
ம், வேறு?
என்ன பர்த்டேக்கு ஐஸ்கிரீம் குடிக்க போனாங்க எங்களோட அம்மம்மாவோட.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இனுப்சிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டாங்க. இனுப்சிகா, இங்கிலீஷ் பாட்டு மாதிரி காட்டிவிடுங்க.
Piece of paper, piece of paper, line on the round, line on the round, make the pics and tidy, make the pics and tidy, pick them up, pick them up.
Thank you.
Thank you.
Thank you எல்லாம் சொல்கிறீங்கள போல, அப்படியோ சொல்கிற நீங்கள்.
சொல்றேன்.
சரி, பிள்ளைக்கு என்ன விலங்கு பிடிக்கும்?
யானை.
யானை பிடிக்கும். ஏன் அப்படி ஒரு ஆசை? யானை பிடிக்குமோ? யானைக்கு மேலே ஏறி இருக்க பிடிக்குமா?
அது இருக்கு.
இருந்திருக்கிறீங்களா யானைக்கு மேலே ஏறி?
இல்லை.
ஏன்
குதிரை பார்த்த நாங்கள் ரீச்சால.
எங்கே பார்த்த நீங்கள்? ஆ சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இனுக்சிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து மூணு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கேன். அந்த மூணு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த DANTV நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.